இந்திய அணியை பொறுத்தவரையில் சமீபத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில் விளையாட இருக்கிறது அதேபோல இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிந்த முடிந்தவுடனேயே அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி விளையாட இருக்கிறது ஆகவே ஆசிய கோப்பை தொடர் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் என இந்திய அணிக்கு இந்த இரண்டு தொடர்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொடர்களாக பார்க்கப்படுகிறது அதற்கு காரணம் இந்திய அணி கடைசியாக இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக விளையாடியிருந்தது அதே சமயம் இங்கிலாந்து நாட்டில் இங்கிலாந்து அண்டர் நைன்டீன் அணிக்கு எதிராக இந்திய அண்டர் நைன்டீன் அணியும் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியிருந்தது அதுவும் அந்த அண்டர் நைன்டீன் தொடரில் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சியின் ஆட்டம் என்பது வேற லெவலில் இருந்தது நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் சூரியவன்சியின் வன்சியின் என்பது எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நம்மால் மறக்க முடியாது ஆக அதே அளவுக்கு அதிரடி பெர்ஃபார்மன்ஸை இந்த இங்கிலாந்துக்கு எதிரான அண்டர் நைன்டீன் தொடரிலும் சூரியவன்சி வெளிப்படுத்தியிருந்தார் இந்த சூழலில்தான் இப்போது இந்திய அணி அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரிலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் விளையாட இருக்கிறது ஆக இந்தந்த தொடர்களில் இந்திய அணி எப்படி செயல்பட போகிறது என்ற ஆர்வமும் இந்திய ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டிகளிலும் இந்திய கிரிக்கெட் அணி விளையாடி வருகிறது ரோஹித் சர்மா விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இந்த தொடரில் விளையாடி வருகின்றனர் அதே சமயம் இங்கிலாந்து அண்டர் நைன்டீன் தொடரில் சிறப்பாக விளையாடிய சூரியவன்சி ஆயுஷ் மாத்ரே உள்ளிட்டவர்களும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான பயிற்சி போட்டியில் இந்திய அணிக்காக விளையாடி வருகின்றனர் இப்படியாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் யாருமே எதிர்பார்க்காத விதமாக அதுவும் இந்த ஒட்டுமொத்த உலகமும் அதிர்ச்சியடையும் விதமாக இந்திய அணியின் இளம் வீரரான பதினான்கு வயது சிறுவனான சூரிய சரித்திர உலக சாதனை ஒன்றை செய்திருக்கிறார் இவரை பொறுத்தவரை இது சரித்திர உலக சாதனை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட ஆஸ்திரேலிய அணிக்கு இது வாழ்நாள் அவமானமாக மாறியிருக்கிறது இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் முதல் ஓவரிலேயே ரோஹித் சர்மா இரண்டு ரன்கள் எடுத்து அவுட்டாக அதற்கு பிறகு போட்டியின் மூன்றாவது ஓவரில் கே எல் ராகுலும் மூன்று ரன்கள் எடுத்து விக்கெட்டை இழந்துவிட்டார் அதன் பிறகு யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் விராட் கோலியும் சேர்ந்து நிதானமான ஆட்டத்தை ஆடி வந்தனர் பின்னர் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் நிதானமாக விளையாடி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டு வெற்றியை நோக்கி திருப்பிவிட்டனர் ஏனென்றால் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் முப்பத்தி இரண்டு ஓவர்கள் வரை விக்கெட்டுகளை இழக்காமல் இருவருமே அரை சதத்தை கடந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தோரு ரன்னில் கோலியும் தொண்ணூற்றி மூன்று ரன்னில் ஜெய்ஸ்வாலும் விக்கெட்டை பறிகொடுக்க அந்த இடத்தில் இந்திய அணி லேசாக திணற ஆரம்பித்தது அதன் பிறகு சாய் சுதர்சன் சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட சிலர் களமிறங்கி தடுப்பாட்டத்தை ஆடி வந்தனர் இவர்களுக்கு பிறகு களமிறங்கிய நம்முடைய பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சி இவர் களமிறங்கியது முதலே அதிரடியாக மட்டுமே விளையாட தொடங்கிவிட்டார் அதுவும் இந்த பிச்சில் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் நிதானமாக விளையாடி வந்தபோது சூரியவன்சி மட்டும் அதிரடியாக மட்டுமே விளையாடியிருந்தார் இவர் எதிர்கொள்ளும் அனைத்து பந்துகளையும் சிக்சர்களுக்கு பறக்கவிடும் எண்ணத்தில் தான் இவர் பேட்டிங் செய்து வந்தார் அதுவும் இவர் விளையாடியது ஒன்றும் சாதாரண அதிரடி ஆட்டம் கிடையாதுங்க இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு வெறித்தனமான அதிரடி ஆட்டம் என்றே சொல்லலாம் ஏனென்றால் இவர் இந்த போட்டியில் தனி ஆளாக முப்பத்தி இரண்டு சிக்சர்கள் வரை விளாசியிருந்தார் அதுவும் இதுவரை சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஒரே போட்டியில் ஒரே நபர் அதிகபட்சமாக அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கையே வெறும் பதினெட்டு சிக்சர்கள்தான் இந்த பதினெட்டு சிக்சர்களை ஒரே போட்டியில் அடித்ததே மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டது அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போட்டியில் நம்ம சூரியவன்சி முப்பத்தி இரண்டு சிக்சர்களை தனி ஆளாக விளாசியிருக்கிறார் அதுவும் இவர் அடித்தது கத்துக்குட்டி அணிகளான நபீபியா அணியோ கென்யா அணியோ கிடையாதுங்க உலகின் நம்பர் ஒன் திகழும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக முப்பத்தி இரண்டு சிறர்களை விளாசியிருக்கிறார் மேலும் இவருக்கு வெறும் பதினான்கு வயது மட்டுமே ஆகிறது அப்படி இருக்கும்போது பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் ஜாம்பவான் அணியான ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இப்படி ஒரு பிரம்மாண்ட சாதனையை படைத்திருப்பது என்பது சூரியவன்சிக்கு எந்தளவுக்கு பெருமையாக இருக்குமோ அதே அளவுக்கு ஆஸ்திரேலிய அணிக்கு இது வாழ்நாள் அவமானமாகவும் மாறியிருக்கிறது சரி நீங்கள் சொல்லுங்க சூரியவன்சியின் இந்த ஒரு வரலாற்று உலக சாதனை சிக்சர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க